வணக்கம். இந்த பதிவில் உங்களுடைய கனவில் திருநங்கை வந்தால் அதற்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் கனவுல திருநங்கை வராங்க அப்படின்னா உங்கள் உழைப்பால் நீங்கள் முன்னேறுவீங்க அப்படின்னு அர்த்தம். திருநங்கை பிரசவம் பார்ப்பது போல கனவு வந்தால் குடும்பத்தில் புதிதாக ஒரு நபர்கள் வருகை உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். திருநங்கையை அடிப்பது போல கனவு வந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் சில முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திருநங்கை உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வது போல கனவு வந்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து குழப்பங்களும் நீங்கி நீங்கள் தெளிவான ஒரு நல்ல வழி உங்களுக்கு பிறக்கும். வீட்டில் திருநங்கை அமர்ந்து இருப்பது போல கனவு கண்டால் நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்ய போகிறீர்கள் என்றால் அதற்கு நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. திருமண ஆனவர்களின் நபர்களின் கனவில் திருநங்கைகள் வந்தால் சந்தோஷம் நிலைத்திருக்கும். திருமணமான தம்பதிகள் சண்டை சச்சரவு இல்லாமல் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.